Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வந்து ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு பிளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நெக் வந்து நான் லீஃப் டிசைன் தான் வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இந்த லீஃப் டிசைனில் தான் வந்து நம்ம வந்து டிசைன் பண்ண போகிறோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி தான் வந்து டிசைன் கேட்டாங்க. இது எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு one fifty to two hundred அந்த மாதிரி ரேஞ்ச் வந்து வரும். நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி முன்ன பின்ன வந்து வாங்கிக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக சிம்பிளாக தைக்கிற மாதிரி தான் வந்து சூஸ் பண்ணினேன். ஆனால் நான் பண்ணின டிசைன் வந்து அந்த மாதிரி பண்ண வரல, கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒர்க்கோட வந்துடுச்சு. சரி, அதுக்காக நம்ம டிசைனை வந்து கம்மி பண்ண முடியாது. டிசைன் நம்ம வந்து பார்க்குறதுக்கு நல்லா கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணி திரும்பவும் வந்து இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வந்து டிசைன் வந்து ரெடி பண்ணி முடித்தேன். இந்த டிசைன் பார்த்துட்டு சேம் வந்து இதே மாதிரியே வந்து டிசைன் தான் வந்து நானும் வந்து சேம் சாரீ தான் எடுத்திருக்கிறேன், எனக்கும் இதே மாதிரி டிசைன் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு கஸ்டமர் வந்து இன்றைக்கி இன்னொரு ஆர்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நான் நெக் வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டேன். நெக் ஜாயின் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நான் ஷோல்டரில் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் வந்து வச்சு பார்ப்பேன் அளவு ப்ளவுஸை வச்சு. சாரீலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு இன்ச்சுக்கு நான் வந்து கிளாத் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணி இதில் பைப்பிங் மாதிரி நம்ம கொடுத்துடலாம். நமக்கு இது வந்து ஒரு ப்ளைன் கிளாத்தாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சமாக துணி வச்சு மடித்து தைச்சாலே இது வந்து நமக்கு நல்லா லூஸ் கொடுக்கும். ஏதாவது மொத்த கிளாத்தாக இருந்தால் தான் நம்ம பைப்பிங் கொடுக்குறப்ப ரொம்ப மொத்தமாக வந்துடுற மாதிரி இருக்கும். ஒரு மெல்லிசான கிளாத்துலலாம் கொடுக்குறப்ப ரொம்ப சன்னமாக அழகாக வந்து பைப்பிங் வந்து வைக்க முடியும். பைப்பிங் வைக்கிறப்ப நம்ம வந்து ரொம்ப மொத்த கிளாத்தாக சூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி மெல்லிசான கிளாத்தாக பார்த்து எடுக்கிறது பரவாயில்லை. இப்போ இதில் வந்து நான் எல்லா கிராஸ் பீஸையும் ஜாயின் பண்ணி தையல் போட்டு எடுத்துக்கிட்டு ஒரு சைடு வந்து அப்படியே மடித்து தைச்சிட்டேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக விட்டு கூட நீங்கள் வந்து அப்படியே ரெண்டாக ஃபோல்டு பண்ணி கூட நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணலாம், இந்த தையல் வராமல் இருக்கணும் அப்படின்னா. இப்போ நம்ம வந்து பைப்பிங்கை அப்படியே அழகாக வந்து எப்பயும் நம்ம வந்து இது தைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரியே வந்து இந்த மாதிரி மேலே வச்சு தைச்சிட்றோம், கழுத்து பீஸ்க்கு பீஸ் தைக்கிற மாதிரி. நான் வந்து ஒரு குதிரோட அளவுக்கு தான் வந்து எப்பயுமே பிடிப்பேன், அந்த அளவுக்கு பிடிச்சி இந்த மாதிரி தைச்சிக்கிட்டேன். அடுத்தது நம்ம இந்த துணியை நடுவில் இருக்கிற மாதிரி வச்சு மடித்து விட்டுக்கலாம். ரொம்பவும் அந்த துணி வெளியே போயிடக்கூடாது. அந்த நம்ம உள்ளே வர எக்ஸ்ட்ராவாக தையலை பிடிச்சோம் இல்லைங்களா, அந்த துணி இதோட நடுப்பகுதியில் இருந்தால் தான் நமக்கு வந்து பார்க்குறப்ப பைப்பிங் நல்லா உருண்டையாக அழகாக தெரியும். அதே மாதிரியே வந்து ஃபுல்லாக நான் மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன்.
இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பைப்பிங்கே எனக்கெல்லாம் சுத்தமாக வைக்கவே வராது. ஓ அதில் வந்து பிசுறு பிசுறாக வந்துடும், இல்லைன்னா சரியாக வராது, வச்சுட்டு நான் திருப்புறதுக்குள்ளாரையே வந்து பிரிஞ்சிட்டு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வந்துருக்குது. ஆனால் வந்து இப்போ தான் வந்து ஓரளவுக்கு நல்லா பைப்பிங்கே நான் வந்து வச்சு பழகியிருக்கிறேன். அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து சாதாரண பைப்பிங் வந்து கேட்குறது ஒரு சிலர் தான். த்ரெட் பைப்பிங் தான் வந்து அதிகமாக கேட்பாங்க. த்ரெட் பைப்பிங் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ பைப்பிங் கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்தது நான் வந்து மீதி எடுத்து வச்சுருக்கிறேன் இல்லைங்களா, அந்த கிளாத்தில் இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு சைஸ்க்கு நம்ம இந்த மாதிரி வந்து கிளாத் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கிளாத்தை நம்ம இப்போ ரெண்டு லைன் வர மாதிரி நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இது வந்து நான் ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் வந்து அப்படியே வந்து ரெண்டாக மூணாக ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி வந்து பாக்ஸ் ஷேப்பில் வந்து எடுத்துக்கிட்டு இதை வந்து நான் கட் பண்ணி விட்டுறேன். ஒவ்வொன்றையும் கட் பண்ணி விட்டுறேன். இப்போ இந்த சைஸ் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு ரெண்டரைக்கு ரெண்டரை அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு ரெண்டே காலுக்கு ரெண்டே கால் அந்த மாதிரி சைஸில் வந்து நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ இந்த மாதிரி பூ தான் வந்து இதில் ரெடி பண்ணுறேன். இது எல்லா கிளாத்லேயுமே நம்ம வந்து இந்த மாதிரி பூ எடுத்துக்கலாம். நம்ம வந்து சாரீலேருந்து துணி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கஸ்டமருக்கு அப்படி நம்ம கட் பண்ணோம்னா பத்துமா பத்தாதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணோம்னா வந்து எந்த இதுவுமே கிடையாது. அதுவும் வந்து அவங்க லீனாக இருந்தாங்கன்னா அவ்வளோ அளவுக்கு தெரிவிக்காது. இதுவே கொஞ்சம் பாடியாக இருக்கிறாங்க அப்படின்னா சாரீலே ஆல்ரெடி துணி பத்தாமல் இருந்தது அப்படின்னா நம்ம கட் பண்ணினோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு இதாக தான் இருக்கும். இப்போ நான் கட் பண்ண கிளாத் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணதில் எல்லாமே இந்த மாதிரி பூ மாதிரி மடிச்சுக்கிறேன். ஒவ்வொரு கிளாத் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மடித்து வச்சோம் அப்படின்னா அப்படியே அழகாக வந்து நின்றுக்கும். ஒவ்வொரு கிளாத் வந்து நிற்கவே நிற்காது, நமக்கு வந்து அது தூக்கின மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ கிளாத் எல்லாமே ரெடி பண்ணிட்டு நான் அந்த கிளாத் அந்த எட்டு இன்ச்சுக்கு கட் பண்ண இல்லைங்களா, அந்த கிளாத் வைத்து வச்சு மட்டும்தான் வந்து இந்த டிசைன் வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கேன்வாஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கேன்வாஸை மூணு மூணு பாக்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். அதை இப்படி ரெண்டாக மடித்து நான் வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்பில் இந்த மாதிரி வந்து வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இது வரைஞ்சிட்டு இதுக்கப்புறமே வந்து இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இதையும் நீங்கள் வந்து நான் வந்து ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் வந்து கட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு இன்ச் மூணு இன்ச் அந்த ஹைட்டுக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த மூணு பக்கமும் ஒரே மாதிரி வர மாதிரி வந்து வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மடித்து வச்சு தைக்கிறப்ப எல்லாமே வந்து நமக்கு கொஞ்சம் கிளாத் வந்து இருந்தால் போதும். நம்ம வந்து சுற்றியும் வந்து அதை வச்சு தையல் போடணும் இல்லைங்களா, துணி கிளாத்தை மடித்து வச்சு தைக்கிறதுக்கு. அதனால நான் இந்த மாதிரி கொஞ்சமாக விட்டுட்டு மீதி எல்லா சைடுமே வந்து இந்த மாதிரி மடித்து நான் தைச்சிக்கிறேன். இது வந்து நம்ம பிரித்து விடுற தையல் தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் தையல் அகலமாக வச்சு போட்டுக்கிட்டேன். இது வந்து அதுவும் இல்லாமல் நம்ம வந்து சேம் கலரில் போட்டோம்னா அவ்வளோ அளவுக்கு தெரிவிக்காது.
கொஞ்சம் கலர் வந்து இந்த கலரில் இருக்கட்டும், நம்ம வந்து இது கொடுக்கும்போது அது மாதிரி வச்சு தைச்சிக்கலாம், அந்த சேம் கலர் நூல் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ மூணு பாக்ஸ் ஷேப்பையும் வந்து நம்ம கட் பண்ணி இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் இதையும் நம்ம வந்து பிசிறு இல்லாத மாதிரி நாலா பக்கமும் அந்த கார்னர் எல்லாமே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். மடித்து இப்படி நான் வந்து ஸ்டிச் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் வந்து அது மடிக்க வரல. அதனால் நாலு பக்கமும் வந்து நான் கொஞ்சமாக துணி விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு மடித்தேன். இப்போ டிசைன் ப்ளவுஸ் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம பர்ஃபெக்டாக பண்ணிடவே முடியாது. ஏதாவது அதில் கொஞ்சம் முன்ன பின்ன அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அதை வந்து நம்ம தான் வந்து அடுத்த டைம் வந்து அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன். நானும் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணி தான் வந்து டிசைன் ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ண கற்றுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய சொதப்பெல்லாமே பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த மூணு பீஸுமே நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து ஒரு மூணு மூணு பூ மாதிரி வந்து விட்டு விட்டு தள்ளி தள்ளி வைக்கலாம், ஏன்னா நம்ம ஒரு கம்மி பட்ஜெட் தான் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி மூணு மூணு பூ மட்டும் விட்டு விட்டு தள்ளி தள்ளி வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து கொஞ்சம் டிசைன் வந்து வேறு மாதிரி வந்துட்டது அப்படிங்கிறதுனால நான் சரி அப்படின்னு ஃபுல்லாகவே வச்சிடலாம் அப்படின்ட்டு திருப்பியும் பிரிச்சுட்டு தான் வந்து நான் ஃபுல்லாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பூ ரெடி பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால கூட சொல்லலாம். இப்போ கொஞ்சம் கேப் விட்டுட்டு திருப்பியும் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நான் அந்த மூணு மூணு பூ மாதிரி வச்சுக்கிறேன். இது வந்து அப்படியே அந்த லீஃப் டிசைன் மாதிரி கொண்டு வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இது ஃபுல்லாக வந்து நான் வந்து நான் இதையும் வந்து நான் சரி கட் பண்ணி போட்டிருக்கலாம், ஆனால் வந்து அப்படியே போட்டுட்டேன். இது ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து நான் இது வந்து கொஞ்சம் செட் ஆகலை, கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால தான் வந்து நான் இதை பிரிச்சுட்டேன். சப்போஸ் நீங்களும் வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான டிசைன் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஏதாவது ஒரு டிசைன் வச்சு கொடுங்க அந்த மாதிரி ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லைன் பைப்பிங் கொடுத்துட்டு இந்த மாதிரி மூணு மூணு பூவாக வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. எதுவுமே பண்ண வேணாம். இந்த மாதிரி மூணு பூ வச்சு ஒரு லேஸ் மட்டும் அது மேலே வச்சு கொடுத்துட்டிங்கன்னா கூட பார்க்குறதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் மாதிரி தான் இருக்கும். இப்போ இதையும் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து தைச்சி விட்டுறலாம். இது ஒரு சும்மா ஒரு டிசைனுக்காக தான். மூணு மூ எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து இன்னும் வந்து இதில் வந்து இன்னும் ரெண்டு மூணு பூ இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டே வந்து அந்த திலகம் ஷேப்பில் க ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து சென்டராக நம்ம வச்சு பார்த்துருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது எப்படி பர்ஃபெக்டாக வந்திருக்கும். நான் அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த திலகம் ஷேப்பில் இருக்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு நான் சென்டராக வச்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு வச்சு தைக்கும்போது ஒரு மார்க்கிங் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த சேம் கரெக்டாக தான் வருது. இருந்தாலும் ஒரு தடவை மார்க் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது ஒட்டியே வர தையல் அகலம் இது எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கலாம். இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து நம்ம எடுத்தோடனே நம்ம தைக்கும்போது எல்லாமே கரெக்டாக வந்துடாது. இது நான் தைச்சு பார்த்து எனக்கு கொஞ்சம் இது நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் இதை விட இன்னும் இன்னும் கொஞ்சம் மாற்றி தைச்சது இதை விட இன்னுமே நல்லா இருந்தது. இது கேப் இல்லாமல் அந்த பூ நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்பவே இன்னும் அழகாக இருந்தது. இந்த கேப் கேப்பாக விட்டுட்டு கூட நம்ம வந்து இந்த மாதிரியும் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட் நெக்குக்கும் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு பைப்பிங் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி ஒரு மூணு மூணு பூ மாதிரி வச்சு கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது நம்ம ரெடி பண்ணினது. இதுவுமே வந்து நல்லா அழகாக இருக்கும். இதுக்கு நம்ம லேஸ் கொடுக்காம அதே சாரீ கிளாத்திலேயே வந்து ஒரு லைன் வந்து பட்டையை அப்படியே கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து பார்க்குறக்கு அழகாக இருந்திருக்கும். இப்போ இதில் வந்து நான் இந்த சைடு வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு வந்து பேக் இதையும் வந்து அந்த இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு மூணு பூ வந்து பிரித்தேன். அந்த பூவை தான் வந்து சரி அந்தந்த இடத்துல கொஞ்சம் வந்து வச்சு தைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இது பண்ணியிருந்தேன். சப்போஸ் இல்லை அப்படின்னா கூட நம்ம இந்த இடத்துலேருந்து எடுத்து அந்த பூவை மட்டும் தனியாக எடுத்துருக்கலாம், ரிமூவ் பண்ணியிருக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாகவே வந்து பிரிச்சுட்டேன். எனக்கு என்னமோ அது ஃபுல்லாக செட் ஆகிற மாதிரி தெரியல அப்படிங்கிறதுனால பிரிச்சுட்டு திரும்பவும் வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு நான் இப்போயும் வந்து அந்த லே பேட்சை வந்து நான் இன்னும் அங்கே வைக்க கிடையாது. வைக்காம தான் வந்து சும்மா குண்டூசி போட்டு ரெடி பண்ணிவிட்டு நம்ம அதில் வந்து லேஸ் வச்சு கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதே மாதிரியே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நான் வந்து ரெடி பண்ண பூவை அந்த லாஸ்ட் வரையும் வந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக வந்து எடுத்து ஃபுல்லாக வந்து பூ மாதிரி வச்சு ரெடி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை வந்து நான் இந்த இடத்துல வந்து பேட்ச் கொண்டு வர வரையுமே வந்து வச்சுட்டு அதோட வந்து அப்படியே நிறுத்திக்கிட்டே ஸ்டாப் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த பேட்ச் முடிஞ்சு நம்ம இந்த சைட்லேயும் வந்து அப்படியே வந்து அந்த இடத்துல கேப் விட்டுட்டு இந்த சைட்லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது பார்க்குறக்கு நல்ல ஒரு கிராண்டான லுக்கில் வந்து நமக்கு இருக்கும் இந்த டிசைனு. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் ஸ்டிச் பண்ணுறதும். இன்னும் பாருங்கள், நான் வந்து குண்டூசி தான் போட்டு வச்சுருக்கிறேன். இன்னும் வந்து அதை ஸ்டிச் பண்ணல. மேலே வந்து நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேல அதில் வந்து லேஸ் கொடுத்து தான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப கொஞ்சம் பொறுமையாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அவசர அவசரமாக வந்து ஸ்டிச் பண்ணாதீங்க. இந்த பூவெல்லாம் வைக்கிறப்ப எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கா, கரெக்டாக ஒரே ஈவனாக இருக்கா, அந்த முக்கோணமெல்லாம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறது எல்லாமே வந்து ஒவ்வொரு டைமும் செக் பண்ணி பாருங்கள். இது ஓ ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த முக்கோணம் கரெக்டான ஒரு பீஸில் வந்து நான் மடிக்காமல் ஒரு அப்ராச்மெண்ட்டாக மடிக்கிறதுனால அந்த முக்கோணம் கரெக்டாக வராமல் ஒன்று சின்னது ஒன்று பெருசு அந்த மாதிரி வந்து வர வாய்ப்பு இருந்திருக்குது. ஒரு நா நம்ம வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு நீட்டாக எல்லாமே ஒரே இதாக பண்ணினோம் அப்படின்னா மட்டும்தான் வந்து நமக்கு நல்லா நீட்டாக அழகாக வரும் இந்த டிசைனு.
அதனால நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் வந்து பழகுறீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சைஸ்க்கு ஸ்டிச் பண்ணி இது பண்ணி எடுங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. முன் கழுத்து வரையுமே வந்து இந்த நான் பூ வந்து வச்சுருக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக வந்து நான் பூ எதுவுமே ரெடி பண்ணலை. ஆனால் வந்து நான் முதல்ல ரெடி பண்ண பூ தான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பூ எக்ஸ்ட்ரா இருந்தது. அதோட வச்சு ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி கவர் பண்ணியிருக்கேன். பார்க்குறக்கு ரொம்ப வந்து நமக்கு அழகாக இருக்குது. இதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து எல்லாமே வந்து நம்ம வந்து பொறுமையாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமேல் வந்து இது கவர் க்ளோஸ் பண்ணுறதுக்காக லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த லேஸ் பார்த்திங்க அப்படின்னா வந்து அவ்வளோ அளவுக்கு இதுக்கு எனக்கு வந்து செட் ஆகிற மாதிரியே இல்லை. ஆனால் கஸ்டமர் தான் வந்து இந்த லேஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க, இது வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜரி கலரில் சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே நானும் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த இடத்துல நான் கொஞ்சம் வரும்போதே வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு மீதி வந்து இந்த நூலெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு வந்து இந்த மீதி இருக்கிற லேஸை இந்த சைடில் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து ஃபுல்லாக வந்து இதே மாதிரியே வந்து ஃபுல்லாக நான் தைச்சி எடுத்துட்டேன். அடுத்தது இப்போ நம்ம வந்து இந்த பாக்ஸ் ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஓரலாக ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு இந்த லேஸ் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அப்படியே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். நம்ம வந்து தையல் கூட நான் ஃபுல்லாக போட கிடையாது. அந்த குண்டூசி குத்துனதுலேயே வந்து லேஸ் வச்சு நான் வந்து ஃபுல்லாக தைச்சிக்கிறேன். இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து போட்டுட்டு போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த இது பாக்ஸ் ஷேப்பில் இருக்கிறது வந்து கொஞ்சம் நகராமல் வந்து இருக்கும். அதுக்காக தான் இந்த லேஸ் கலர் நூல் தான் வந்து நான் போட்டிருக்கிறேன். அதனால் வந்து அப்படியே தைச்சிட்டேன். இது தைச்சது போக மீதி வந்து எக்ஸ்ட்ராவாக தெரிகிற நூல் எல்லாத்தையும் வந்து நம்ம அப்படியே வந்து பிரித்து விட்டுடலாம். பிரித்து விட்டுட்டு இந்த முக்கோணம் ஷேப்பில் வச்சுருக்குறோம் இல்லைங்களா பூவு, அந்த பூ எல்லாமே வந்து ஒவ்வொன்றையும் நம்ம வந்து ரெ ஒரு பீட்ஸ் வச்சு தைச்சிடலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது பூ அப்படிங்கிறதுனால நம்ம போடுறப்ப கஸ்டமருக்கு அது வந்து மடங்கிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் பக்கம் பக்கமாக அந்த லேஸும் அந்த முக்கோணமும் ரொம்ப பக்கம் பக்கமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அந்த மணி வச்சு தைக்க தேவையில்லை. அது மிச்சம் நமக்கு உண்டான ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வேலையை முடிச்சிடலாம். இந்த பூ இந்த கொஞ்சம் இது பெருசாக இருக்கிறதுனாலே வந்து நான் கொஞ்சம் மணி வச்சு கோல்டன் கலர் பீட்ஸ் வச்சு நான் வந்து இதில் வந்து ஸ்டிச் பண்ணிடுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த பூ வந்து தூக்காமல் இருக்கும். அதுக்காக இப்போ இந்த நாலு கார்னர்லேயுமே நம்ம வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துடலாம். இது ரெண்டு ரெண்டு தையல் வந்து நம்ம வந்து போட்டு விட்டுறணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். இந்த நூல் வந்து கொஞ்சம் அடிக்கடி கட் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா நமக்கு அது கோக்கிறதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த கம்பி மாதிரி கொடுத்துருக்குறாங்க, அதை வச்சுட்டு கோக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இப்போ இதை ஃபுல்லாக வந்து நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு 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 தையல் வந்து போட்டுட்டு அந்த இடத்துல பீட்ஸ் கோக்கலாம் அப்படின்னு நினச்சேன். சென்டரில் வந்து ஒரு ஸ்டோன் பட்டன் வந்து வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு பட்ஜெட்டுக்கு ரெடி பண்ணுறப்ப நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ ரேட் ஆச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நான் இந்த பட்ஜெட்குள்ளே தான் வந்து ஸ்டிச் பண்ண சொன்னேன், இவ்வளோ அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சென்டரில் வந்து வேறு கலர் நூல், அந்த கத்திரிக்காய் கலர் நூல் போட்டு நான் ஒரு மூணு மூணு தையல் போட்டு அந்த இடத்துலையுமே வந்து நம்ம கோல்டன் கலர் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு வந்து இந்த மணி இதெல்லாம் வச்சு தைச்சிட்டு ஒரு ஸ்டோன் பட்டன் அந்த மூணு பூவுக்கும் நடுவில் ஒரு ஸ்டோன் பட்டன் வச்சோம்னா இன்னுமே பார்க்குறக்கு நல்லா லுக்காக கிராண்டாக அழகாக இருக்கும். இந்த கா கலர் காம்பினேஷன் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு நமக்கு வந்து அட்ராக்டிவாக தெரியக்கூடிய ஒரு கலர் தான். இந்த கத்திரிக்காய் கலருக்கும் இந்த எல்லோ கலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பிரைட்டான ஒரு இது தெரியுது. இப்போ இதையும் வந்து நான் பிரித்து விட்டுட்டு அந்த பீட்ஸையும் வச்சு நான் வந்து இதில் ஸ்டிச் பண்ணிடுறேன். இதோட ஃபைனல் லுக் வந்து ஃபுல்லாக எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து இதுதான் இதோட ஃபைனல் லுக்கு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் இதெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.